Hi friends, welcome back to our channel mom treasure. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பிரதோஷம், அதனால நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ கோயிலில் என்ன நடக்குதுன்றதை வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
தேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய காலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மஹாதேவாய நமः.
பிரதோஷம்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா கோயில் வந்து பிரசாதம் போடுறாங்கன்னு கீர்த்தி சாயும் போய் ஃபர்ஸ்டே போய் கியூவில் போய் நின்றுட்டாங்க. ஸோ சுவாமி வந்து எப்பயும் போலேயே வந்து பிரதோஷ நாளே வந்து சாமி வந்து ஊர்வலம் வரும். அதான் ஐ மீன் கோயில் உள்ளாரே வந்து சுற்றி வருவாங்க. ஸோ கோயில் உள்ளாரே போயிட்டு எல்லாம் சாமிலாம் சுற்றி வந்தாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சுன்னா please like, share, comment and subscribe. மறக்காம நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வந்து சேரும். ஸோ நம்ம கோயிலுக்கு போனோமா, சாமி கும்பிட்டோமா, அடுத்தது நமக்கு என்ன வேலை? நமக்கு வந்து பிரசாதம் தான் வேலை. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பிரசாதம் வாங்குற இடத்துக்கு வந்து வந்தாச்சு. ஸோ அதான் மூணு சுற்று சுற்றி வந்து வந்த பிறகு பிரசாதம் வந்து விநியோகம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாதம், அப்புறம் கடலை கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்தாங்க, பெல்லாசோலை கொடுத்தாங்க. நல்லா சாப்பிட்டோம். பஞ்சாமிரதம் நல்லா சாப்பிட்டு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். ஸோ நீங்கள்லாம் கோயிலுக்கு போனால் பிரசாதம் வாங்கி சாப்பிடுவீங்களா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் அப்படியே வந்து கோயில் விட்டு வெளில வந்துட்டோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கே போனோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் ஒரு ஷால் மட்டும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பக்ஷிக்கு வந்து வந்திருந்தேன். ஸோ பக்ஷியில் வந்து ஒரே ஒரு ஷால் மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். இன்னைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக போச்சு. உங்களுக்குலாம் எப்படி போச்சு அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்களா, நம்ம ஊர் பேர் Cuddalore அப்படின்னாலே ஒரு தனி கெத்து தான். ஸோ உங்களுக்கு நீங்களாம் வந்து இந்த வியூ வந்து பார்த்துருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye, take care and thanks for வாட்சிங். பாய்.